Praise Lord friends, இன்றைக்கு நம்ம ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தோட இருபத்தி எட்டாம் வசனத்தை தான் நம்ம தியானிக்க இருக்கிறோம். நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். நம்ம அன்பு கூறாமல் நம்ம வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைகளுக்கு நம்ம ஆண்டவர் மேலே பழி போடுறது சரியான விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் நல்லது செஞ்சு தப்பு நடந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்? கேள்வி கேட்கலாம். நீங்கள் தவறு செஞ்சு உங்களுக்கு தவறே நடந்தது அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இப்போ ஆண்டவர்கிட்ட போய் நம்ம கேட்கும் பொழுது முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள், நம்ம இருக்கிற நம்ம இடம் இருக்கிற குற்றங்கள் எல்லாம் சரி பண்ணிட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய முதலாவது பழக்கப்பட்டுட்டு, ஆண்டவருக்கு பிரியமாக செய்கிறது அப்படின்னா ஆண்டவரத்தில் அன்பு கூர்ந்தால் நம்ம மற்றதெல்லாம் செய்ய மாட்டோம். அப்போ அன்பு கூறுறதுக்கு முதல்ல பழகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது நன்மையா இல்லை தீமையான்னு நீங்கள் நிதானித்து பார்த்துட்டு, நீங்கள் ஒருவேளை அன்பு கூர்ந்து உங்களுக்கு சில தவறான காரியங்கள் நிகழ்ந்தாலும் கூட அது நன்மைக்கு எதுவாக ஆண்டவர் மாற்றுவார். ஆனால் நீங்கள் தொடர்ந்து தவறு செய்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் மறுபடியும் சந்தர்ப்பத்தை கொடுத்து உங்களை அவர் பட்சத்தில் இழுத்துக்கொள்வதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டு தான் இருப்பார். ஆகவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கணும். முதலாவது நம்மளோட வழிகளை சோதித்து பார்க்கணும், நம்ம செய்கிறது கரெக்டாக தவறான்னு சொல்லி. அப்படி நீங்கள் அன்போடு செய்யப்படுகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் தற்காலத்தில் வேதனை உள்ளதாகவோ அல்லது ஒரு மாதிரியாக தோன்றினாலும் நிச்சயமாக அந்த தீமை நன்மையாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் செம்மையாகவும் இருக்க எல்லாம் வல்ல தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.